வணக்கம் நண்பர்களே. விண்வெளியில் ஒரு விபத்து ஏற்பட்டு உதவிக்கு யாரும் இல்லாத ஒரு சூழலில் நீங்கள் மட்டும் தனியாக மாட்டிக்கொண்டால் எப்படி இருக்கும்? ஆக்சிஜன் தீர்ந்து கொண்டே போகிறது, காலடியில் தரை இல்லை, பிடித்துக்கொள்ள ஒரு கயிறு கூட இல்லை. இத்தகைய மரணப் போராட்டத்தைச் சொல்லும் கிராவிட்டி திரைப்படத்தின் கதையை இன்று விரிவாக பார்க்கலாம். படம் தொடங்கும் போதே ஒரு முக்கியமான வாசகம் திரையில் தோன்றும். விண்வெளியில் உயிர் வாழ்வது என்பது சாத்தியமே இல்லை. அங்கே சத்தம் பரவுவதற்கு காற்று இல்லை, சுவாசிக்க ஆக்சிஜன் இல்லை. இந்த பயங்கரமான உண்மையைச் சொல்லிவிட்டு கேமரா தூரத்திலிருக்கும் பூமியைக் காட்டுகிறது. ஒரு மயான அமைதி அங்கே நிலவுகிறது. பூமிக்கு மேலே அறுநூறு கிலோமீட்டர் உயரத்தில் ஹப்பிள் டெலஸ்கோப்பை சரிசெய்யும் பணியில் விண்வெளி வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். டாக்டர் ரயன் ஸ்டோன் ஒரு மருத்துவ பொறியாளர். இது அவருக்கு முதல் விண்வெளிப் பயணம். அவருடன் அனுபவம் வாய்ந்த மேட் கோவால்ஸ்கி இருக்கிறார். மேட் தனது ஜெட்பேக் மூலம் விண்வெளியில் ஜாலியாக பறந்து கொண்டிருக்கிறார். டாக்டர் ரயன் ஒரு கருவியை சரிசெய்ய முயற்சி செய்கிறார். விண்வெளிப் பயணம் அவருக்கு புதியது என்பதால் மிகவும் பதற்றமாக இருக்கிறார். அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுகிறது. மேட் கோவால்ஸ்கி அவரை அமைதிப்படுத்தி பூமியின் அழகை ரசிக்கச் சொல்கிறார். அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் அந்த அமைதி ஒரு பெரிய ஆபத்தின் தொடக்கமாக மாறப்போகிறது. திடீரென்று ஹூஸ்டன் கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து ஒரு அவசர செய்தி வருகிறது. ரஷ்யா தனது பழைய செயற்கைக்கோள் ஒன்றை ஏவுகணை மூலம் அழித்திருக்கிறது. அதன் சிதறல்கள் விண்வெளியில் அதிவேகமாக இவர்களை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக எச்சரிக்கிறார்கள். அந்தச் சிதறல்கள் மற்ற செயற்கைக்கோள்களையும் தாக்கி ஒரு பெரிய இரும்பு மேகக்கூட்டம் போல மாறுகின்றன. ஹூஸ்டன் கத்துகிறது, உடனடியாக விண்கலத்திற்கு திரும்புங்கள், பணியை நிறுத்துங்கள். ஆனால் காலம் கடந்துவிட்டது. அந்த இரும்பு துண்டுகள் துப்பாக்கிக் குண்டுகளை விட பல மடங்கு வேகத்தில் அவர்களை தாக்க வருகின்றன. அடுத்த சில வினாடிகளில் கண்ணுக்குத் தெரியாத வேகம் கொண்ட இரும்பு துண்டுகள் இவர்களை தாக்குகின்றன. அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்த விண்கலம் சிதறுகிறது. ரயன் ஸ்டோன் ஒரு ரோபோட்டிக் கையில் மாட்டிக்கொண்டு விண்வெளியில் தூக்கி வீசப்படுகிறார். அங்கே தரை இல்லை என்பதால் அவர் எதை பிடிப்பது என்று தெரியாமல் சுழல்கிறார். ரயன் விண்வெளியில் ஒரு பந்து போல கட்டுப்பாடின்றி சுழலத் தொடங்குகிறார். அவருக்கு தலை சுற்றுகிறது, இதயம் படபடவெனத் துடிக்கிறது. மேட், என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறுகிறார். ஆனால் அவரது ரேடியோ தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. அவர் இருண்ட விண்வெளியில் தனியாக அடித்துச் செல்லப்படுகிறார். அவர் கண்கள் அங்கே எதையோ தேடுகின்றன, ஆனால் எங்கும் இருட்டு மட்டுமே இருக்கிறது. மரண பயத்தில் இருந்த ரயனை மேட் கோவால்ஸ்கி தனது ஜெட்பேக் கருவியின் மூலம் தேடி வருகிறார். ஒரு வழியாக ரயனை கண்டுபிடித்து ஒரு கயிறு மூலம் தன்னுடன் இணைத்துக் கொள்கிறார். இப்போது அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் பிடித்துக் கொள்கிறார்கள்.
ரயனின் உயிர் இப்போது மேட்டின் கையில் இருக்கிறது. அவர்கள் இருவரும் தங்கள் விண்கலத்திற்கு எக்ஸ்ப்ளோரர் திரும்பி வருகிறார்கள். ஆனால் அங்கே எல்லாமே அழிந்து கிடக்கின்றன. அவர்களுடன் வந்த மற்ற வீரர்கள் அனைவரும் உயிரிழந்து கிடக்கிறார்கள். அவர்கள் பூமிக்கு திரும்ப இருந்த வாகனமும் முழுமையாக சேதமடைந்துள்ளது. இப்போதைக்கு அவர்களுக்கு தங்குமிடம் என்று எதுவும் இல்லை. இப்போது அவர்களுக்கு இருக்கும் ஒரே வழி அருகில் இருக்கும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு I S S செல்வதுதான். மேட் தனது ஜெட்பேக்கில் இருக்கும் எஞ்சிய எரிபொருளை பயன்படுத்தி ரயனை இழுத்துக்கொண்டு I S எஸ்ஐ நோக்கி பயணிக்கிறார். அவர்களின் பயணம் விண்வெளியின் அந்த வெற்று வெளியில் மெதுவாகத் தொடங்குகிறது. ரயனின் விண்வெளி உடையில் ஆக்சிஜன் அளவு பத்து சதவீதத்திற்கும் கீழே குறைகிறது. அவர் பயத்தில் வேகமாக மூச்சு விடுகிறார். ரயன், நிதானமாக மூச்சு விடுங்கள், அப்போதுதான் ஆக்சிஜன் நீடிக்கும் என்று மேட் அவருக்கு தைரியம் கூறுகிறார். ஆனால் ரயனின் நெஞ்சு பகுதியில் ஒரு பெரிய அழுத்தம் ஏற்படுகிறது. அவர்கள் விண்வெளி நிலையத்திற்கு அருகில் வருகிறார்கள். ஆனால் அங்கே இருந்த வீரர்கள் ஏற்கனவே தப்பித்துச் சென்றுவிட்டனர். எஞ்சியிருக்கும் ஒரு சோயஸ் விண்கலம் சேதமடைந்துள்ளது. அதன் பாராசூட் விரிந்து நிலையத்தின் பாகங்களில் சிக்கிக் கிடக்கிறது. அதை பயன்படுத்த முடியுமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. விண்வெளி நிலையத்தை பிடிக்க முயற்சிக்கும் போது அவர்கள் மிக வேகமாக மோதுகிறார்கள். ரயனின் கால் பாராசூட் கயிற்றில் சிக்கிக் கொள்கிறது. மேட் கயிற்றின் மறுமுனையில் விண்வெளியில் இழுக்கப்படுகிறார். ரயன் மேட்டை பிடித்துக் கொள்ள போராடுகிறார். தரையே அதிரும் அளவுக்கு மெட்டபாரிக்கலி அந்த போராட்டம் விறுவிறுப்பாக இருக்கும். ரயன், நான் உன்னை இழுத்துக் கொண்டிருக்கிறேன். நான் கயிற்றை விடவில்லை என்றால் நாம் இருவரும் விண்வெளியில் தொலைந்து போவோம் என்று மேட் கூறுகிறார். ரயன் மறுத்தாலும் மேட் கயிற்றை கழற்றி விடுகிறார். மேட் இருண்ட விண்வெளியில் மெதுவாக மறைந்து போகிறார். ஒரு உயிரைக் காப்பாற்ற இன்னொரு உயிர் விடைபெறுகிறது. தனியாக போராடும் ரயன் ஒரு வழியாக விண்வெளி நிலையத்தின் கதவை திறந்து உள்ளே நுழைகிறார். அங்கே ஆக்சிஜன் கிடைத்ததும் அவர் தனது தலைக்கவசத்தை கழற்றிவிட்டு ஒரு கருப்பைக்குள் இருக்கும் குழந்தை போல சுருண்டு படுத்துக் கொள்கிறார். அந்த வினாடி அவருக்கு ஒரு மறுபிறப்பு போல தோன்றுகிறது. விண்வெளி நிலையத்திற்குள் திடீரென்று தீ விபத்து ஏற்படுகிறது. விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இல்லாததால் தீ ஒரு பந்து போல உருண்டோடுகிறது. ரயன் மிகவும் சிரமப்பட்டு தப்பித்துச் சென்று சோயஸ் விண்கலத்திற்குள் நுழைகிறார். அவர் தப்பிக்கும் ஒவ்வொரு வினாடியும் நம் இதயத் துடிப்பை அதிகரிக்கச் செய்யும். ரயன் சோயுஸை இயக்க முயற்சி செய்கிறார். ஆனால் அதன் பாராசூட் இன்னும் நிலையத்தின் பாகங்களில் சிக்கியிருக்கிறது. அவர் வெளியே வந்து கயிறுகளை வெட்ட வேண்டியுள்ளது. அப்போது மீண்டும் அந்த செயற்கைக்கோள் சிதறல்கள் இவர்களை தாக்க வருகின்றன.
ஆபத்து அவரை நிழல் போல துரத்துகிறது. ஒவ்வொரு தொன்னூறு நிமிடங்களுக்கும் அந்த சிதறல்கள் பூமியைச் சுற்றி வருகின்றன. இப்போது மீண்டும் அவை விண்வெளி நிலையத்தை தாக்குகின்றன. நிலையம் முழுமையாக நொறுங்கத் தொடங்குகிறது. ரயன் கடைசி நேரத்தில் கயிறுகளை வெட்டிவிட்டு தப்பிக்கிறார். ஆனால் எஞ்சியிருப்பது ஒரு உடைந்த விண்கலம் மட்டுமே. ரயன் சோயஸ் விண்கலத்தை இயக்கி சீன விண்வெளி நிலையத்திற்கு டாயங்காங் செல்ல திட்டமிடுகிறார். ஆனால் சோயஸில் எரிபொருள் தீர்ந்துவிட்டது. அவர் இப்போது எங்கும் நகர முடியாது. அவர் விண்வெளியில் ஒரு சவப்பெட்டிக்குள் சிக்கிக் கொண்டது போல உணர்கிறார். தனிமை அவரை முழுமையாகச் சூழ்ந்து கொள்கிறது. ரயன் ஹூஸ்டனை தொடர்பு கொள்ள முயல்கிறார். ஆனால் ஒரு ரேடியோ அலைவரிசையில் ஒருவரின் குரலும் அவர் குழந்தையை தூங்க வைக்கும் சத்தமும் கேட்கிறது. பூமியில் மக்கள் எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறார்கள் என்பதை அவர் உணர்கிறார். ரயன் அழுது கொண்டே ஆக்சிஜன் அளவை குறைத்துவிட்டு தற்கொலை செய்ய முடிவெடுக்கிறார். ரயன் மயக்கமடையும் நிலையில் இருக்கும்போது திடீரென்று விண்கலத்தின் கதவை திறந்து மேட் கோவால்ஸ்கி உள்ளே வருகிறார். அவர் ஒரு மது பாட்டிலை எடுத்துக்கொண்டு ரயனிடம் சகஜமாக பேசுகிறார். ஏன் முயற்சியை கைவிடுகிறாய் என்று கேட்கிறார். இது ரயனின் ஆழ்மனது அவருக்குக் காட்டும் பிம்பம். மேட் ஒரு யோசனை கூறுகிறார். எரிபொருள் இல்லை என்றால் என்ன? விண்கலத்தின் தரை இறங்கும் இயந்திரங்களை லேண்டிங் ஜெட்ஸ் பயன்படுத்து என்கிறார். ரயன் திடீரென்று கண் விழிக்கிறார். அங்கே மேட் இல்லை, அது ஒரு கனவு. ஆனால் அவருக்கு ஒரு புதிய நம்பிக்கை கிடைக்கிறது. சாத்தியமே இல்லை என்று நினைத்த இடத்தில் ஒரு வழி பிறக்கிறது. ரயன் சோயஸில் இருந்த தரை இறங்கும் இயந்திரங்களை இயக்கி சீன விண்வெளி நிலையத்தை நோக்கி பறக்கிறார். அதுவும் மிகத் தொலைவில் இருக்கிறது. அவர் சோயஸில் இருந்து குதித்து தியன்காங்கிற்கு போக வேண்டும். இது ஒரு பெரிய சூதாட்டம் போல இருக்கிறது. ஆனால் அவருக்கு வேறு வழியில்லை. ரயன் சோயஸில் இருந்து வெளியே குதிக்கிறார். விண்வெளியில் திசை மாறாமல் இருக்க ஒரு தீயணைப்புக் கருவியை தனது இயந்திரம் போல பயன்படுத்துகிறார். அதன் காற்றழுத்தத்தை பயன்படுத்தி தியன்காங்கை நோக்கி துணிச்சலாக பறக்கிறார். இது ஒரு அதிரடியான மற்றும் மிரட்டலான காட்சியாகும். சீன விண்வெளி நிலையமும் சிதறல்களால் பாதிக்கப்பட்டு பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழையத் தொடங்கியுள்ளது. ரயன் எப்படியோ அதன் ஒரு கம்பியை பிடித்து உள்ளே நுழைகிறார். அது பயங்கர வேகத்தில் பூமியை நோக்கி விழத் தொடங்குகிறது. அவர் இப்போது ஒரு எரியும் விண்கலத்திற்குள் இருக்கிறார். ரயன் சீன விண்கலமான ஷென்சோவுக்குள் நுழைகிறார். அதன் கட்டுப்பாட்டு பொத்தான்கள் அனைத்தும் சீன மொழியில் இருக்கின்றன. இருப்பினும் தனது அனுபவத்தை வைத்து அதனை இயக்கத் தொடங்குகிறார். விண்கலம் இப்போது பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழைகிறது. அவரது இதயம் வேகமாக துடிக்கிறது.
விண்கலத்தைச் சுற்றி நெருப்புப் பந்துகள் உருவாகின்றன. அதிகப்படியான வெப்பம் மற்றும் அழுத்தம் ரயனை பாதிக்கிறது. இப்போது நான் பத்திரமாக தரையிறங்குவேன் அல்லது சாம்பலாகி விடுவேன் என்று ரயன் உறுதியுடன் கூறுகிறார். அந்த நெருப்புப் பிழம்புகள் விண்கலத்தின் ஜன்னல் வழியாக தெரிகின்றன. விண்கலம் மேகங்களைத் தாண்டி கீழே வருகிறது. பாராசூட்கள் விரிவடைகின்றன. ரயன் ஒரு வழியாக பூமியின் அழகைக் காண்கிறார். விண்கலம் ஒரு ஏரியின் நடுவே வந்து பலமாக விழுகிறது. தரை அதிரும் சத்தத்துடன் தண்ணீர் எல்லா இடங்களிலும் சிதறுகிறது. விண்கலத்திற்குள் தண்ணீர் புகத் தொடங்குகிறது. ரயன் கதவை திறந்து வெளியேறுகிறார். ஆனால் அவர் அணிந்திருக்கும் கனமான விண்வெளி உடை அவரை தண்ணீருக்கு அடியில் இழுக்கிறது. அவர் தண்ணீருக்குள் மூச்சு திணறிப் போராடுகிறார். விண்வெளியில் தப்பிய அவர் இப்போது தண்ணீரில் மூழ்கும் நிலையில் இருக்கிறார். ரயன் தண்ணீருக்கு அடியில் தனது விண்வெளி உடையை கழற்றி எறிகிறார். அவர் மெதுவாக நீந்தி தண்ணீரின் மேல்பரப்பிற்கு வருகிறார். அவர் முதல் முறையாக பூமியின் தூய காற்றைச் சுவாசிக்கிறார். அந்த மூச்சு அவருக்கு அவ்வளவு இனிமையாக இருக்கிறது. ரயன் நீந்திச் சென்று கரையை அடைகிறார். அவர் மணலில் படுத்துக் கொள்கிறார். விண்வெளியில் எடை இல்லாமல் இருந்த அவருக்கு பூமியின் ஈர்ப்பு விசை கிராவிட்டி இப்போது ஒரு பெரும் சுமையாகத் தெரிகிறது. அவர் தனது கைகளை மணலில் ஆழமாக புதைக்கிறார். அவர் முதலில் ஒரு தவளை போல தண்ணீரில் இருந்து ஊர்ந்து வருகிறார். பிறகு மெதுவாக முழங்கால் போட்டு எழுந்து நிற்க முயல்கிறார். இது மனித இனம் எப்படி பரிணாமம் அடைந்தது என்பதைக் காட்டும் அழகிய காட்சியாகும். அவர் மீண்டும் ஒரு மனிதனாக மாறுகிறார். ரயன் கஷ்டப்பட்டு எழுந்து நிமிர்ந்து நிற்கிறார். அவர் தனது முதல் அடியை மண்ணில் எடுத்து வைக்கிறார். அவர் இப்போது ஒரு வெற்றியாளர். மரணத்தின் பிடியிலிருந்து மீண்டு வந்த சாதனையாளர். அந்த நடை அவருக்கு ஒரு மகுடம் போல இருக்கிறது. ரயன் வானத்தை பார்க்கிறார். அங்கே சிதறிய விண்கலத்தின் பாகங்கள் எரிந்து கொண்டு விண்மீன்கள் போல விழுகின்றன. அவர் தனது மகளை நினைத்துக் கொள்கிறார். அவர் இப்போது மீண்டும் வாழக் கற்றுக்கொண்டு விட்டார். மரணம் அவருக்கு பல பாடங்களைச் சொல்லித் தந்துவிட்டது. ரயன் நன்றி என்று மெதுவாகச் சொல்கிறார். அவர் நடக்கத் தொடங்குகிறார். ஒரு மிரட்டலான விண்வெளிப் பயணம் ஒரு பெண்ணின் விடாமுயற்சியால் வெற்றியில் முடிந்தது. கிராவிட்டி, ஈர்ப்பு விசை, அவரை மீண்டும் தனது தாயகத்திற்கு கொண்டு வந்துவிட்டது. இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் ஒரு சிறிய துளிதான், ஆனால் அவரது நம்பிக்கை மலையை விட பெரியது. இதே மாதிரி இன்னும் நிறைய மிரட்டலான சினிமா கதைகளுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பை.